வணக்கம். இது Jaffna Tamil TVயின் இலங்கையின் இன்றைய காலை செய்திகள். கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் விசா தொடர்பில் பரபரப்பை ஏற்படுத்திய நபருக்கு எதிராக நடவடிக்கை. கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் விசா வழங்கும் பிரிவில் குழப்பத்தை ஏற்படுத்திய நபர் சம்பவத்தை ஆவணப்படுத்திய அதிகாரிகள் இருவருக்கு எதிராக கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று பொது பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் செய்தி வெளியிட்டுள்ளார். கடந்த மே மாதம் 1ஆம் தேதி கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் தேவையற்ற விதத்தில் நடந்து கொண்ட இளைஞனை விமான நிலையத்தில் அழைக்கப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார். சட்டத்தரணியான சந்துருவன் குமாரசிங் என்ற குறித்த இளைஞன் இன்று காலை விமான நிலைய போலீசாரிடம் வாக்குமூலம் வழங்கியிருக்கின்றார். விமான நிலையத்தில் இடம்பெற்ற அசாதாரண சூழ்நிலை பதிவு செய்த குடிவரவு திணைக்கள அதிகாரிகள் மூவரின் வாக்குமூலங்களும் கட்டுநாயக்கா விமான நிலைய போலீசார் விசாரணைக்கு பதிவு செய்துள்ளனர். ஒன்லைன் விசாவை இந்திய அதிகாரிகள் வழங்கியமையினால் ஏற்பட்ட குழப்பம் தொடர்பில் இலங்கை இளைஞன் கடும் கோபமாக பேசிய காணொளி சமூக வலைத்தளங்களில் அதிகம் பேசப்பட்ட விடயம் குறிப்பிடத்தக்கது. செவிலியராக பணியாற்ற பிரித்தானியா செல்ல இருந்த பெண்ணுக்கு அரளிப்பூவினால் ஏற்பட்ட துயரம். செவிலியராக பணியாற்ற பிரித்தானியா செல்ல தயாராக இருந்த இளம் பெண் ஒருவர் உயிரிழந்திருப்பதாக ஊடகம் செய்தி வெளியிட்டிருக்கிறது. 24 வயதுடைய சூர்யா சுரேந்திரன் என்ற இளம் பெண்ணை உயிரிழந்திருக்கின்றார். குறித்த பெண் பிரித்தானியா செல்ல தயாராக நிலையில் அண்டை வீட்டாரிடம் விடைபெறச் சென்றுள்ளார். தொலைபேசியில் அழைப்பில் உரையாடிய போது தன்னை அறியாமல் ஒரு அரளி இலை பூவினை பிடுங்கி மென்றதாக சொல்லப்படுகின்றது. இதனைத் தொடர்ந்து விமான நிலையத்தில் செல்லும் வழியில் உடல்நிலை மோசமடைந்ததை தொடர்ந்து மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டிருந்தார். அங்கு மருத்துவர்கள் அவர் சாப்பிட்ட இலை பூவின் விஷத்தை வெளியேற்ற முயன்றதுடன் உடல்நிலை சீராக அவர் வீடு திரும்பியுள்ளார். எனினும் அவர் உடல்நிலை மீண்டும் மோசமடைந்த காரணத்தினால் பருவமலையில் தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் துரதிருஷ்டமாக சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்கிறார். மேற்கொள்ளப்பட்ட பிரேத பரிசோதனையில் அரளிப்பூ மற்றும் இலையின் விஷமே அவரின் உயிரிழப்புக்கு காரணம் என்று அறிய முடிகின்றது. ஐக்கிய நாடுகளில் ஈழத்தமிழர்களுக்கு காத்திருந்த முடிவுகள். ஈழத்தமிழர்களின் பிரச்சினைகள் ஒருபோதும் ஐக்கிய நாடுகள் மன்றத்தினால் தீர்வு வழங்க முடியாது என்று பிரித்தானியாவில் இருக்கும் அரசியல் ஆய்வாளர் கருத்து வெளியிட்டுள்ளார். இந்து சமுத்திரத்தில் தனது ஆதிக்கத்தை செலுத்த சீனா தீவிரமாக செயற்பட்டு வரும் நிலையில் மேற்குலக நாடுகளின் எதிரியான ஈரான் தற்போது இலங்கைக்குள் நுழைந்திருக்கிறது. முக்கிய கேந்திர மையமாக இருக்கும் இலங்கை ஒற்றை பொருளாதார உலகத்தில் இரட்டை பொருளாதார மையங்களாக தொழில்படுகின்றன. சிங்கள ராஜதந்திரிகள் சீனா இலங்கைக்குள் நுழைய வேண்டும் என்பதில் ராஜதந்திரத்தை பயன்படுத்தி வருகின்றனர். இதன் காரணமாக இலங்கைக்குள் சீனா, இந்தியா, ஈரான் போன்ற நாடுகள் அனுமதிக்கப்படுகின்றனர். இருப்பினும் ஈழத்தமிழர்கள் பிரச்சினை தீரும் வரையில் இலங்கையில் நட்பு நாடாக சீனா இருக்கும் என்றால் ஈழத்தமிழர்களின் பிரச்சினை ஒருபோதும் ஐக்கிய நாடுகள் மன்றத்தினால் தீர்வு கிடைக்காது என்று சொல்லியிருக்கின்றார். சக்தி வாய்ந்த ஒரு வல்லரசு நாடு ஈழத்தமிழர்களின் பிரச்சனையை கையில் எடுத்தால் மாத்திரமே தீர்வினை பெற முடியும். ஒன்று சீனா, ஒன்று இந்தியா அல்லது அமெரிக்கா மற்றும் ரஷ்யா. ஏதாவது ஒரு பலம் வாய்ந்த நாடு ஒன்று வல்லரசு நாடுகள் ஈழத்தமிழர்களின் பிரச்சனையை கையில் எடுத்தால் மாத்திரமே தீர்வினை பெற்றுக்கொள்ள முடியும்.
கடமைக்கு செல்வதாக கூறிவிட்டு மறைந்திருந்த ரகசிய சிப்பாய் போலீஸ் பொறுப்பதிகாரியுடன் உல்லாசமாக இருந்த மனைவி அம்மிக்கல்லில் தூக்கி போட்டுக் கொண்டார். பதியத்தலாவ போலீஸ் பொறுப்பதிகாரி இராணுவ லான்ஸ் கோப்ரல் ஒருவரே தாக்கப்பட்டுள்ளார். போலீஸ் பொறுப்பதிகாரியுடன் தொடர்பிருந்ததாக கூறப்படும் ஒரு பெண்ணின் கணவரான இராணுவ லான்ஸ் கோப்ரல் ஒருவரை தாக்குதல் நடத்தியுள்ளார். பதியத்தலாவ போலீஸ் எல்லைக்கு உட்பட்ட பகுதியைச் சேர்ந்த 3 பிள்ளைகளின் தாயான குறித்த பெண் 53 வயதுடைய போலீஸ் பொறுப்பதிகாரியுடன் ரகசிய தொடர்பை பேணி வந்துள்ளார். இராணுவ சிப்பாய் தனது 28 மனைவியின் கள்ளக்காதல் விவகாரத்தை அறிந்தவுடன் மனைவியை கையும் களவுமாக பிடிக்க திட்டமிட்டார். விடுமுறையில் வீட்டுக்கு சென்றவர் மனைவிக்கு சந்தேகம் இல்லாத விதத்தில் நடந்து கொண்டார். விடுமுறையின் பின்னர் தியத்தலாவ இராணுவ முகாமுக்கு செல்வதாக மனைவியிடம் கூறிவிட்டு வீட்டிலிருந்து புறப்பட்டு விட்டார். கணவன் கடமைக்கு சென்று விட்டார் என்று போலீஸ் அதிகாரிக்கு மனைவி தகவல் கொடுத்துள்ளார். ஆனால் இராணுவ சிப்பாய் கடமைக்கு செல்லவில்லை. ரகசியமாக திரும்பி வந்து அருகிலுள்ள வீடொன்றில் மறைந்திருந்திருக்கின்றார். பொறுப்பதிகாரி அந்த வீட்டுக்கு வந்துள்ளார். இராணுவ சிப்பாய் 28 வயது மனைவியும் 53 வயதுடைய போலீஸ் பொறுப்பதிகாரியும் ஒன்றாக தங்கியிருந்துள்ளனர். இராணுவ சிப்பாய் அதிகாலை 2 மணியளவில் திடீரென வீட்டுக்குள் நுழைந்த போது இருவரும் ஒன்றாக உறக்கத்தில் காணப்பட்டனர். போலீஸ் பொறுப்பதிகாரி தனது மனைவியை கொட்டான் கற்களால் கடுமையாக தாக்கியுள்ளார். சிப்பாய் சமையலறையிருந்த அம்மிக்கல்லை எடுத்து போலீஸ் பொறுப்பதிகாரியின் தலையில் தாக்கியுள்ளார். தாக்குதலின் பின்னர் லான்ஸ் கோப்ரல் காட்டுப்பாதை வழியாக பிரதான வீதிக்கு வந்து அதிகாலை 5:30 பஸ் ஏறி மகியங்கனை போலீஸ் நிலையத்தில் சரணடைந்துள்ளார். தாக்குதல் சம்பவம் தொடர்பில் மகியங்கனை போலீசார் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டிருப்பதுடன் தியத்தலாவ இராணுவ முகாமில் கடமையாற்றும் 44 வயதுடைய லான்ஸ் கோப்ரல் ஒருவரை கைது செய்யப்பட்டுள்ளார். வீட்டில் மயங்கி வீழ்ந்த பதியத்தலாவ போலீஸ் நிலைய கட்டளை தளபதி மற்றும் கள்ளக்காதலி பிரதேசவாசிகள் முச்சக்கர வண்டியில் வைத்தியசாலைக்கு அழைத்து சென்றிருப்பதுடன் காயமடைந்தவர் மேலதிக சிகிச்சைக்காக மகியங்கனை ஆதார வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியின் நிலைமை மிகவும் கவலைக்கிடமாக இருப்பதனால் மேலதிக சிகிச்சைக்காக பதுளை போதனா வைத்தியசாலையின் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். பதியத்தலாவ போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியை தாக்கி குற்றச்சாட்டின் பேரில் மகியங்கனை போலீசில் சரணடைந்த லான்ஸ் கோப்ரல் வைத்திய பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்ட பின்னர் அவரிடம் ஒப்படைக்கப்பட்ட சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. முள்ளிய வாய்க்கால் மே மாதமும் முள்ளியவாய்க்கால் கஞ்சி வழங்கும் நிகழ்வொன்று இடம்பெற்றிருக்கின்றது யாழ்ப்பாணத்தில். யாழ்ப்பாணத்தில் கிறித்தவ ஒன்றியத்தின் ஏற்பாட்டில் முள்ளியவாய்க்கால் நினைவு கஞ்சி வழங்கும் நிகழ்வு யாழ்ப்பாணத்தில் முன்னெடுக்கப்பட்டன. இறுதி யுத்தத்தின் போது மக்களின் உணவாக கஞ்சி காய்ச்சி வழங்கப்பட்டிருப்பதுடன் அதன் நினைவாக முள்ளியவாய்க்கால் கஞ்சி வழங்கும் நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டன. இனிமேல் இவ்வாறு ஒரு அவலம் ஏற்படாது இருப்பதை உறுதிப்படுத்தவும் இந்த நிகழ்வு நடைபெற்றதாக ஏற்பாட்டர்கள் சார்பில் செய்தி வெளியிடப்பட்டிருக்கிறது. யாழ்ப்பாணத்தில் பெண்ணின் சடலம் இரத்தத்தின் சுவரில் எழுதிய நபர் யார்?
யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை போலீஸ் பிரிவில் வீடொன்றில் பெண்ணொருவரின் சடலம் மீட்கப்பட்டிருந்தது. கணவன் வெளிநாட்டில் வசிக்கும் நிலையில் மனைவியும் 2 பிள்ளைகளும் தெல்லிப்பளையில் வசித்து வந்தனர். 16 வயதான மகன் உடல்நலச் சிக்கலுக்கு உள்ளாகியிருக்கிறார். அந்த சிறுவன் கத்தியொன்றை தனது கழுத்தில் வைத்திருந்ததை அவதானித்த பின்னர் சகோதரி அயல் வீட்டில் சென்று இரவு உறங்கியுள்ளார். காலையில் வீடு திரும்பிய போது தாயார் வீட்டில் உயிரிழந்த நிலைமையில் காணப்பட்டுள்ளார். அவரது உடலில் இரத்த காயங்கள் எதுவும் இல்லை. வாய்ப்பகுதியிலிருந்து குருதி வெளியேறியிருக்கிறது. அந்த பெண் எழுதியதாக குறிப்பிடப்படும் தற்கொலை குறிப்பொன்றும் அங்கு காணப்படுகிறது. இதேவேளை வீட்டுச் சுவரில் இரத்தத்தால் சில வாசகங்கள் எழுதப்பட்டுள்ளன. அத்துடன் உளநல சிக்கலுக்குள்ளான சிறுவனும் வீட்டிலிருந்து காணாமல் போயுள்ளார். தெல்லிப்பளை போலீசார் இது தொடர்பாக மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். வேளை தொடர்பான போலீஸ் அதிகாரி ஒன்று விசேட தகவல் ஒன்றையும் பகிர்ந்திருக்கின்றார். சடலமாக மீட்கப்பட்ட பெண்ணின் மகன் மொபைல் கேம்ஸ் எனப்படும் கைபேசி விளையாட்டுக்கு அடிமையானவர் என்றும் தெரிய வருகின்றது. அத்துடன் 16 வயதுடைய குறித்த சிறுவன் மன உளைச்சலுக்கு ஆளாகியிருக்கலாம் என்று சந்தேகம் வெளியிடும் அதேவேளை அவரது அறையில் சில வாசகங்கள் இரத்தத்தினால் எழுதப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இதன் காரணமாக 16 வயதுடைய சிறுவன் தமது தாயை கொலை செய்திருக்கலாம் என்று காவல்துறை தரப்பில் சந்தேகம் வெளியிடப்படுகின்றது. சிறுவர்களை கைபேசிகள் வழங்குவதோடு பெற்றோர் அவதானமாக செயல்படுமாறும் காவல்துறை தரப்பில் விசேட வலியுறுத்தல் வழங்கப்படுகின்றது. மல்கம் ரஞ்சித் ஆண்டகை விடுத்துள்ள விசேட அறிக்கை ஒன்று. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுத்த ஜனாதிபதி ஆணைக்குழுவின் பரிந்துரைகள் நடைமுறைப்படுத்தாது அதனை மூடி மறைக்க முன்னாள் ஜனாதிபதி கோத்தபாய ராஜபக்ச ஆரம்பித்த செயல்பாடுகள் தற்போதைய அரசாங்கத்தில் அதனை விட உயர்மட்டத்தில் முன்னெடுக்கப்பட்டிருப்பதாக கொழும்பு பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை அறிவிக்கின்றார். முன்னாள் ஜனாதிபதி கோத்தபாய ராஜபக்ச அண்மையில் வெளியிட்ட அறிக்கை பதிலளிக்கும் வகையில் விடுத்துள்ள அறிக்கையில் பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித் இதனை உறுதி செய்கின்றார். ஜனாதிபதி ஆணைக்குழுவின் இறுதி அறிக்கை தமக்கு கிடைத்த மறுநாள் தாம் பேராயருக்கு தொலைபேசி அழைப்பை ஏற்படுத்தவில்லை என்று முன்னாள் ஜனாதிபதி கோத்தபாய ராஜபக்ச தெரிவித்த கருத்தானது முற்றிலும் பொய்யானது. முன்னாள் ஜனாதிபதி கோத்தபாய ராஜபக்ச தமக்கு அவ்வாறான தொலைபேசி அழைப்பொன்றை ஏற்படுத்தியதாக மீண்டும் உறுதிப்படுத்திய பேராயர் தனக்கு நெருங்கிய அமைப்புகளுக்கு எதிரான பரிந்துரைகள் நடைமுறைப்படுத்த முடியாது என்ற குறித்த தொலைபேசி அழைப்பில் முன்னாள் ஜனாதிபதி கோத்தபாய ராஜபக்ச கூறியிருக்கின்றார். அதுபோன்று தாக்குதலை தடுக்க நடவடிக்கை எடுக்காத போலீஸ் உயர் அதிகாரிகள் முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன ஆகியோருக்கு எதிராக ஆணைக்குழுவில் முன்வைக்கப்பட்ட பரிந்துரைகள் நடைமுறைகள் அவரது பதவிக்காலத்தில் நடவடிக்கை எடுக்கப்படாமை குறித்து முன்னாள் ஜனாதிபதி கோத்தபாய ராஜபக்சவிடம் பேராயர் இதன்போது கேள்வி எழுப்பியிருந்தார். ஜனாதிபதி ஆணைக்குழுவின் சில பரிந்துரைகள் தெரிவு செய்து தப்பித்துக் கொள்வதற்காக கோத்தபாய ராஜபக்ச அமைச்சரவை உபகுழுவை நியமித்ததானது அவற்றை நடைமுறைப்படுத்துவதை விடவும் நடைமுறைப்படுத்தாமல் இருப்பதையே நோக்கமாக கொண்டிருக்கிறது. அந்த சந்தர்ப்பத்தில் குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு பொறுப்பாக இருந்தவரை மாற்றி தனக்கு நெருக்கமானவரை அந்த பொறுப்பில் நியமித்ததன் காரணமாக குறித்த விசாரணைகள் வலு இழந்தமை தொடர்பில் தாம் புதிதாக கூற வேண்டியது இல்லை என்றும் பேராயர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார்.
அதேபோன்று ஜனாதிபதி ஆணைக்குழு பரிந்துரைகளில் குறிப்பிடப்பட்டுள்ள விசாரணை வழக்குகள் முன்னெடுக்காது உயிர்த்த ஞாயிறு தாக்குதலை மூடி மறைக்க முன்னாள் ஜனாதிபதி கோத்தபய ராஜபக்ச ஆரம்பித்த செயற்பாடுகள் தற்போதைய அரசாங்கத்திலும் அதனை விட உயர் மட்டத்தில் முன்னெடுத்து செல்லப்படுவதாக நம்பிக்கை வெளியிடுகின்றார். இந்த தாக்குதல் தொடர்பில் சுயாதீன வெளிப்படையான உண்மையான விசாரணைகள் விரிவாக முன்னெடுக்கப்பட வேண்டும் என்ற விசாரணைகள் மேற்கொள்ளப்படும் வரை அது தொடர்பில் தாம் மிக அவதானத்துடன் செயற்படுவதாக பேராயர் கர்தினால் மெல்கம் ரஞ்சித் ஆண்டகை கருத்து வெளியிட்டுள்ளார். முஸ்லிம் மாணவிகள் ஹிஜாப் அணிந்து பரீட்சைக்கு தோற்றலாம், தடையில்லை என்று அறிவிப்பு. காபோத சாதாரண பரீட்சைக்கு தோற்றும் முஸ்லிம் மாணவிகள் ஹிஜாப்பை அணிந்து பரீட்சைக்கு தோற்றுவிப்பதற்கு எந்தவித தடையும் இல்லை என்று ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் கவுன்சில் அறிவிக்கின்றது. முஸ்லிம் அமைப்புகளின் கட்டமைப்பானது ஸ்ரீலங்கா முஸ்லிம் கவுன்சில் ஹிஜாபினை அணிந்து பரீட்சைக்கு தோற்ற முடியாது என்ற பரவும் வதந்திகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்துள்ளனர். முஸ்லிம் கவுன்சில் சார்பில் அதன் தலைவர் அமீன் விடுத்துள்ள விசேட ஊடக அறிக்கையில் பரீட்சைக்கு தோற்றும் முஸ்லிம் மாணவிகள் தங்களது முகாம் 2 காதுகள் விளங்கும் வகையில் ஹிஜாபினை அணிந்து செல்ல வேண்டாம் என்று பரீட்சை திணைக்களம் விடுத்துள்ள சுற்று நிருபத்தில் சொல்லப்படுகிறது. நூற்றுக்கணக்கு மேற்பட்ட கடவுச்சீட்டுகள் வடிகாலில் கிடந்த பை. மகரகம பகுதியில் வடிகால் ஒன்றில் கடவுச்சீட்டு அடங்கிய பையொன்று கண்டுபிடிக்கப்பட்டன. குறித்த பையில் 180 கடவுச்சீட்டுகள் இருப்பது தெரிய வந்துள்ளது. இது தொடர்பில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் அந்த பையில் மகரகமவில் இருக்கும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனத்திலிருந்து பெறப்பட்ட 180 வெளிநாட்டு கடவுச்சீட்டுகள் இருப்பது தெரிய வந்துள்ளன. இந்த நிலையில் சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர் சுமார் 26 கோடி ரூபாய் மோசடி செய்துவிட்டு தப்பித்து சென்றதாக அறிய முடிகின்றது. இந்திய ரூபாவை இலங்கையில் பயன்படுத்தக்கூடிய சூழ்நிலை ரகசிய நகர்வுகளை வெளிப்படுத்தும் விமல் வீரவன்ச. இலங்கையின் இறையாண்மைக்கு இந்தியாவுக்கு காட்டிக் கொடுப்பதற்கும் ஆட்சியர்கள் தயாராகிவிட்டனர். எட்கா உடன்படிக்கை கைச்சாத்திடுவதற்குரிய ஏற்பாடுகள் மிக ரகசியமாக இடம்பெறுகின்றது. உத்தர லங்காவின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான விமல் வீரவன்ச கருத்து வெளியிடுகின்றார். இலங்கையை இந்தியாவின் ஒரு மாநிலமாக மாற்றுவதற்கான முயற்சிகள் அனைத்தும் மேற்கொள்ளப்படுகின்றது. இந்திய ரூபா இலங்கையில் பயன்படுத்தக்கூடிய சூழ்நிலை உருவாக்கப்படும். அத்துடன் இரண்டாவது சுதந்திர போராட்டத்தை ஆரம்பிக்க மக்கள் தயாராகி இருக்க வேண்டாம். அதொடர்பில் விசேட செய்தி ஒன்றை பகிர்ந்திருக்கின்றார். இலங்கையில் என்றும் இல்லாதவாறு பொருளாதார கேந்திர முக்கியத்துவ இடங்களை விற்பனை நிலை காணப்படுகின்றது. பிரதானமாக இந்தியா கோலோச்சி நிற்கின்றது இலங்கையில். அதே நேரத்தில் சீனாவும் அதே போன்றுதான் காணப்படுகின்றது. இலங்கை மின்சார சபை 12 கூறுகளாக பிரித்து இந்திய நிறுவனங்களுக்கு விற்க தயாராகிவிட்டனர். இலங்கையையும் இந்தியாவையும் இணைப்பதற்குரிய பாதை பற்றியும் பேசப்படுகின்றது. விமான நிலையங்கள் அனைத்தும் இந்தியாவுக்கு வழங்கப்படும். இதே நேரத்தில் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் கூட விற்பனைக்கு தயாராக இருக்கின்றது. இந்திய ரூபா இலங்கையில் பயன்படுத்தக்கூடிய சூழல் வருங்காலத்தில் உருவாகும். அதேபோல் இலங்கை இந்திய சுரங்கங்களை இணைப்பதற்குரிய சாத்தியங்கள் பேசப்படுகின்றது. இவ்வாறு இலங்கை இந்தியாவின் மாநிலமாக மாறுவதற்குரிய அனைத்து முயற்சிகளும் மேற்கொள்ளப்படுகின்றது. இந்த நாட்டின் இறையாண்மையை காட்டிக் கொடுக்கும் செயலாகவும் எட்கா உடன்படிக்கையின் உள்ளடக்கங்கள் கூறப்பட்டாலும் அவை வழங்கப்படுவதில்லை. ரகசியமான முறையில் உள்ளடக்கங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது.
மனைவியுடன் ஏற்பட்ட வாக்குவாதத்தில் மகனை தரையில் அடித்த தந்தை. கொழும்பில் நடந்த சம்பவம். கொழும்பில் போதைப்பொருள் வாங்க பணம் கேட்டு மனைவியுடன் ஏற்பட்ட வாக்குவாதத்தில் 7 வயது சிறுவனை தரையில் அடித்து பலத்த காயப்படுத்திய தந்தை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். சில நாட்களுக்கு முன்பு தனது 7 வயது சிறுவனை தனது கணவர் தரையில் அடித்து காயப்படுத்தியதாக பெண்ணொருவர் கொழும்பு கிராண்ட் பேலஸ் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்திருந்தார். தனது கணவர் போதைப்பொருள் பாவனைக்கு அடிமையானவர் என்றும் போதைப்பொருள் வாங்க பணம் கேட்டு தன்னையும் தன் பிள்ளையையும் தொடர்ந்து துன்புறுத்தியதாக முறைப்பாட்டில் பதிவு செய்திருக்கின்றார். சந்தேக நபர் போலீசாரால் கைது செய்யப்பட்டிருப்பதுடன் காயமடைந்த 7 வயது சிறுவன் கொழும்பு லேடி ரிட்ஜ்வே வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அத்துடன் சந்தேக நபர் போதைப்பொருள் பாவனைக்காக பல சந்தர்ப்பங்களில் போலீசாரால் கைது செய்யப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்ட விடயம் குறிப்பிடத்தக்கது. கண்டியில் ஆட்டோ ஒன்று பள்ளத்தில் பாய்ந்ததன் காரணமாக 21 வயது சிறுமியொருவர் உயிரிழந்திருக்கின்றார். கண்டி பன்னவில போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட அரந்தன பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் 21 வயதான யுவதி ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்திருக்கின்றார். பன்னவில ஆகல தோட்டத்தினைச் சேர்ந்த நிலு என்று அழைக்கப்படும் செல்வராஜ் சபியா என்ற யுவதியை சம்பவத்தில் உயிரிழந்திருக்கின்றார். தெல்தெனிய அடத்தூர் சாலையில் வேலை முடித்துவிட்டு முச்சக்கர வண்டியில் வீடு திரும்பிக் கொண்டிருந்த போது முச்சக்கர வண்டி வீதியை விட்டு சுமார் 35 அடி பள்ளத்தில் வீழ்ந்து குறித்த யுவதியும் உயிரிழந்திருக்கின்றார். முச்சக்கர வண்டியில் பயணித்த 2 பெண்கள் காயமடைந்த நிலையில் சிகிச்சைக்காக மடுல்கலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். சம்பவத்தில் முச்சக்கர வண்டி சாரதி காயமடைந்த நிலையில் தெல்தெனிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். கனடாவில் முதியவர்களை இலக்கு வைத்து லீலைகள் புரிந்த புலம்பெயர் ஈழத்தமிழர்கள் இவர்கள்தான். கனடாவில் முதியவர்களை இலக்கு வைத்து நடத்தப்பட்ட மோசடி குற்றச்சாட்டில் தமிழர்கள் இருவரை போலீசார் கைது செய்துள்ளனர். இவர்கள் முதியவர்களை இலக்கு வைத்து வங்கி மற்றும் கடனட்டை மோசடியில் ஈடுபட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்கள் 27 வயதான லக்சாந்தா செல்வராஜா மற்றும் 25 வயதான அக்ஷகுமார் தர்மகுலேந்திரன் அக்ஷயா. இவர்கள் அஜாக்ஸ் நகரைச் சேர்ந்தவர்கள். இந்த நிலையில் சந்தேக நபர்களுக்கு எதிராக 40 குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்றது போலீசாரினால். சந்தேக நபரினால் பாதிக்கப்பட்டவர்களில் 90 வயதுடைய தம்பதியினரும் உள்ளடக்கம். எதிர்வரும் 13ஆம் தேதி மீள ஆரம்பமாக இருக்கும் யாழ்ப்பாணம் காங்கேசன்துறை தமிழ்நாடு நாகப்பட்டினத்துக்கு இடையிலான பயணிகள் கப்பல் சேவை தொடர்பான வியாபார விளம்பரங்கள் மீண்டும் தொடங்கியிருக்கின்றது. எதிர்வரும் 13ஆம் தேதி தொடக்கம் மீள ஆரம்பிக்கப்பட இருக்கின்றது யாழ்ப்பாணம் காங்கேசன்துறை மற்றும் தமிழ்நாடு நாகப்பட்டினத்துக்கு இடையிலான பயணிகள் கப்பல் சேவை. நன்றி.